மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். திருக்கோவிலூர் பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் காலை முதலே திடீரென மழை. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் வட தமிழக பகுதிகளின் மேலொரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதேபோல் தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு பகுதிகளில் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திக்கும் பகுதி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் வரும் ஏப்ரல் ஏழாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே தெரிவித்திருந்தது. இதன் காரணமாக இன்று கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் சுற்றுவட்டார பகுதியில் திடீரென காலையில் மழை பெய்த நிலையில் மழையின் காரணமாக குளிர்ந்த காற்று வீசுகிறது. சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்து சாலையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர், சந்தப்பேட்டை, கீரனூர் வடக்கு, நெமிலி, ஆவியூர் உள்ளிட்ட பல இடங்களில் மழை பெய்த நிலையில் விவசாயிகள், பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்கள் வெளிச்சம் செய்தியாளர் முருகன். நன்றி.